ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிங்கன்னா பருப்பு சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். நான் காலையிலையும் மத்தியானம் இட்லி கொண்டு போனதுனால அம்மா நைட்டு சாப்பாடு செஞ்சு வச்சிட்டாங்க. எனக்கு பருப்பு சாப்பாடு, மீல் மேக்கர் வறுவல் தான். எனக்கு மீல் மேக்கர் வறுவல் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு தகுந்த மாதிரி கறி மசாலா பொடியெல்லாம் போட்டு அம்மா பயங்கரமாக செஞ்சு வச்சுருக்காங்க. எப்போவுமே எங்கள் அம்மா சமையல் அடிச்சிக்கவே முடியாது. எங்கள் அம்மா எப்படி சொதப்பலாக பண்ணால் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த ட்ரெஸ் வியர் பண்ணியிருந்தேன் கடைக்கு போகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அம்பர்லா கட்டிங் வரும். சூப்பராக இருக்கும். ரெகுலர் வேருக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், ரொம்ப ரேட் கம்மி தான். கை பார்த்திங்கன்னா பஃப் கை கொடுத்துருந்தாங்க. நான் கூட இந்த கை எப்படி வருமோ என்னமோ நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் கரெக்டாக வந்துருச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த பின்னாடி கட்டிக்கிறதுக்கு வந்து நாட்லாம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெகுலர் வேர் பார்த்திங்கன்னா தேய்க்க தேவையில்லை, கலர்லாம் எதுவும் போகாது. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும் அப்படின்னா நான் மீஷோ ஆப்பில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.